அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு கண்டிப்பாக நான் இறைவனிடம் வேண்டிக்கிறேன். நம்மளோட பதிவு எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, பொல்யூஷன். இந்த பொல்யூஷன்னால் நிறையா பேர் பாதிக்கப்படுறாங்க. அதுலேயும் முக்கியமாக குழந்தைகள் நிறையா பேர் பாதிக்கப்படுவாங்க, கர்ப்பிணி பெண்கள் பாதிக்கப்படுவாங்க, முதியோர்கள் பாதிக்கப்படுவாங்க. ஆல்ரெடி நிறைய நோய்கள் பெருகிருச்சுங்க, சரிங்களா? இப்போ இதில் இது வேறு, பொல்யூஷன் வேறு. பொல்யூஷன் கண்டிப்பாக நம்மளோட அலட்சியம்தான் காரணம் அப்படின்றத நான் இங்கே பதிவு பண்ணுறேன். அப்போ இன்றைக்கி இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக மக்களே, உங்களோட கமெண்ட்டு ரொம்ப முக்கியம். இதுக்கு நம்ம மாற்று வழி என்ன பண்ணலாம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். நம்மளுக்கு வந்து என்டர்டெயின்மெண்ட் மட்டும் பெரிய முக்கியத்துவம் முக்கியம் கிடையாது. நம்மளுக்கு நம்மளோட நோக்கமே மாற்றமும் மாற்றம் சார்ந்த முன்னேற்றமும், அதுதான் நம்மளோட இலக்கும் அதுதான். அதை நோக்கி தான் என்னோட பயணமும் இருக்குது. அதனால் உங்களோட கமெண்ட்டை நீங்கள் தெரியப்படுத்துங்க. இதை எப்படி சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்றத நீங்கள் பதிவுப்படுத்துங்க. Thank you. மேலே ஏறும் போதெல்லாம் போகிறாங்க, பாஸ் பண்ணி. எவ்வளோ போக இருக்கு பாருங்க. நல்லா தெரியுதா? நல்லா தெரியுதா?
போதுல.
இரு, இரு. ஒரு நிமிஷத்துக்கு.
49 செகண்ட்.
ஒரு நிமிஷம் பாஸ் பண்ணி பாஸ். சரி விடு, போதும்.